Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அடிக்கிற வெயிலுக்கு டேஸ்டியாக அதே சமயம் உடம்புக்கு கூலாக ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். டிஃபன் வெரைட்டிஸோட ரைஸ் வெரைட்டிஸோட எல்லாத்தோடையும் வச்சுன்னு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான பச்சடி, அதுவும் சீட்லெஸ் கிரேப்ஸில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிரேப்ஸ் தயிர் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பயங்கரமாக ஹாட்டாக சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுது. இப்போது அதுக்கு கூலாக வயரும் ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி ரைத்தா, சாலட் எப்படி வேணால் சொல்லலாம். அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை ரைஸோட தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். பன்னீர் திராட்சை சீட்லெஸ் க்ரீன் கிரேப்ஸில் ஒரு அருமையான தயிர் பச்சடி. இது 75 கிராம் திராட்சை எடுத்துகிட்டு இருக்கேன். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கி எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்க. கிரேப்ஸை இந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கேன். தயிர் பச்சடிக்கு அரைச்சி விடுறதுக்கு இது 2 ஸ்பூன் அளவு தேங்காய் மிக்சியில் சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி. இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அரைச்ச பச்சை மிளகா, தேங்காய், கொத்தமல்லி விழுதை நறுக்கி வச்சுருக்கிற இந்த கிரேப்ஸோடு சேர்த்துடலாம். இதோட கெட்டியான புளிப்பே இல்லாத தயிர் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். தயிரெல்லாம் உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இந்த க்ரீமியான தயிரோட பச்சை மிளகா, கொத்தமல்லி அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதோட ஃப்ளேவரு, லேசான காரம், இந்த கிரேப்ஸில் உள்ள ஸ்வீட்னஸ்ஸு, லைட்டாக ஒரு புளிப்பு எல்லாமே சேர்ந்து அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம தயிர் பச்சடி ரெடி. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஹாஃப் டீஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணி அதில் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி, 2 கருவேப்பிலை சேர்த்து இந்த தாளிதத்தை இந்த தயிர் பச்சடியில் சேர்த்துடலாம். சூப்பரான அருமையான வித்தியாசமான கிரேப்ஸ் தயிர் பச்சடி ரெடி. அப்படியே ஜில்லுன்னு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அங்கங்கே இந்த கிரேப்ஸ் கடிபடும்போது இதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். இந்த சம்மரில் இந்த மாதிரி செஞ்சு அடிக்கடி சாப்பிட்டா உடம்புக்கும் குளிர்ச்சியாக இருக்கும், நல்ல வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். பெரியவாள்லேருந்து குழந்தைகள் வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவா.
இட்லி, தோசை, உப்புமா, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். புளி சேர்க்காத பொரிச்ச குழம்பு, மிளகூட்டல், வத்த குழம்பு எல்லாத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தக்காளி சாதம், ரசம் சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், எல்லா விதமான சாதத்தோடையும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப வெயிலாக இருக்கும்போது சில சமயம் எல்லாருக்கும் சாப்பிட பிடிக்காது. அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு பவுல் ஃபுல்லாக பண்ணி வச்சுன்னு சாப்பிட்டா ஒரு ஃபுல் டைம் மீலுக்கு ஈக்குவல் ஆகிடும். வயரும் ஃபில்லிங்காக இருக்கும். பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.